Welcome back to Modern Mammi channel. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு உண்டான செம்மையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிக்பேட் அவென்யூ ரோட் பனாரசி ஸ்வீட்டுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய பரி ஃபேஷன் தாங்க வந்திருக்கோம். இந்த வாட்டி பார்த்துட்டிங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூவாக இது வரைக்கும் நம்ம பார்க்காத டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஹோல்சேல் இருக்குது, ரீட்டைல் இருக்குது, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த எல்லோ குர்த்தி தான் பார்க்க போகிறோம். 500 to 1000 rupees வரும் இதனுடைய காஸ்ட் வந்துட்டு. இதுக்கு துப்பட்டாவும் வருது, இதில் கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. M to XXL size இருக்குது. நெக்ஸ்ட் இது என்ன ஃபேப்ரிக்குங்க?
ரியான் காட்டன் இது.
ரியான் காட்டனுங்க. செம்மையாக இருக்குது. டார்க் க்ரீனில் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அழகாக இருக்குது. எல்லாமே 500 to 1000 below தான். நமக்கு ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது. சிங்கிள் பீஸ்னாலும் வேர்ல்டு வைடு வந்து கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு பிரிண்டில் ரெட் கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே யோக் பார்ட் பார்த்துட்டிங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு, டெய்லி வேர்க்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஷிஃபானில் வந்தது, ஃபுல்லாக கீழே வரைக்கும் லைனிங் வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே M to XXL வரைக்கும் இருக்குங்களா?
Yes ma'am.
Okay, இதில் கலர்ஸ் இருக்கா?
Single colour size.
Okay, next பாருங்கள், ஒயிட் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நமக்கு இவ்வளோ பெரிய துப்பட்டா கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுவும் பிலோ 1000ங்களா?
Yes ma'am.
வா, செம்மையாக இருக்குது. அந்த கலர் காம்பினேஷனுக்காகவே நம்ம வந்து வாங்கலாம்.
நிறைய டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், புது புது டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. நமக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெல்லாம் வந்து நல்லா அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இது வரைக்கும் நம்ம வேறு எந்த ஷாப்லேயுமே பார்த்துருக்க மாட்டோம். இது என்ன ஃபேப்ரிக்குங்க?
Rayon.
Okay, ரேயான்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் இருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்போ நியூவாக ட்ரெண்டிங்காக வந்திருக்கக்கூடிய குர்த்திஸை ஃபர்ஸ்ட் டைம் பரி ஃபேஷனில் தான் லான்ச் பண்ணுறாங்க. நீங்கள் துப்பட்டாவோட பார்க்குறீங்க அப்படின்னாலுமே பிலோ 1000லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம சாம்பிள்ஸ் மட்டும்தான் வீடியோவில் காட்டுறோம். நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் விசிட் ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியூர்லாம் வர்றீங்க அப்படின்னா கால் பண்ணிட்டு வந்துருங்க, நீங்கள் கேட்குற கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னுட்டு. உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சொல்லுவாங்க. ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிவிட்டு இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்களேன், என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் கலர் க்ரீன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நைட் பார்ட்டி வேர்க்கு ஆப்டான ஒரு ட்ரெஸ்ஸுங்க. அதுவும் பிலோ 1000. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு 650 750 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கூட வருங்க. நான் வந்து ரேண்டமாக தான் 500 to 1000 அப்படின்னு சொல்லிட்டு ரேட் சொல்லிகிட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேலுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்குது. வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. 2 கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு பார்ட்டி வேறுங்க, ஹிப் பெல்ட்டோடையே வந்துடுது. நமக்கு ஆனியன் பிங்க்கில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் கலர்ஸ் இருக்குங்களா?
எஸ், டிசைன்ஸ் இருக்குது வேறு வேறு.
ஓகே, வேறு வேறு டிசைன்ஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஓவர் கோட் மாடல் பார்க்க போகிறோம். டிட்டாச்சபிள் தான், வேணும் அப்படின்னா கோட் போட்டுக்கலாம், இல்லைன்னா 2 in 1 கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஒரு கவுன் பேட்டர்னில் யோக் பார்ட் பாருங்கள், ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு சூப்பராக இருக்குங்க.
இது டிசைன்.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா மல்டி கலர் தான், கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க்கு. யோக் பார்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னுட்டு. கிறிஸ்மஸ்க்காகவே பார்த்துட்டிங்கன்னா ஒயிட்டு ஹாஃப் ஒயிட்லலாம் நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்கங்க. வாவ், பீச்சிஷ் பிங்க்குங்க, செம்மையாக இருக்குது ட்ரெஸ்ஸு. நல்ல ஃப்ளார் வருதுங்க, எல்லாமே ஃப்ளார் வருது. துப்பட்டா கூட லென்த் அண்ட் வித்தெல்லாம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பாருங்களேன், மல்டி கலரில் ரோஸ் ஃப்ளவர் அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னு. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், சென்டரில் மட்டும் நமக்கு கிளாஸ் ஒர்க் மாதிரி மிரர் ஷீட் கொடுத்துருக்காங்க. காலர் நெக்கு ரொம்பவுமே நீட் அண்ட் டீசெண்டான லுக்கில் இருக்கும். இல்லை எனக்கு கொஞ்சம் கிராண்டாக வேணும் பட் லைட் கலராக இருக்கணும்னா இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன்ஸு செம்மையாக இருக்குது. எல்லாமே 500 to 1000 below தாங்க.
நம்ம வீடியோவில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சுற்றிலையும் பார்த்துட்டிங்கன்னா வெறும் ட்ரெஸ்ஸு தான், எல்லாம் புதுசாக இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. பேக்கெட் கூட பிரிக்கல, நீங்களே பார்க்குறீங்க. வாவ், பிங்க்கில் ஃபுல்லாக கிராண்டுங்க வித்து ஹிப்பு பெல்ட்டு. அது கூட நல்லா ப்ராடாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த பெல்ட்டு சாரீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இதில் என்னென்ன சைஸ் இருக்குங்க?
Size ma'am only XL.
Only எக்ஸல்லுங்க. ஆனால் அழகாக இருக்குது. யாராச்சும் எக்ஸல் சைஸில் இருக்கீங்கன்னா வாங்கிக்கலாம்.
4 colour.
4 colours இருக்கா? வா. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், நமக்கு ஒரு அந்த யானை கலருங்க. இது கிரேயா பிளாக்கானே தெரில, ஆனால் நல்லா இருக்குது. மெட்டீரியலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மஸ்லின் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டார்க் கிரே கலரில் மல்டி கலர் ஃப்ளாரல் பிரிண்ட் வந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எல்லோ கலருங்க. இதில் கலர்ஸ் இருக்குங்களா?
3 colours.
3 colours கூட அவைலபிளாக இருக்குது. இதில் நல்ல ஃப்ளார் வரக்கூடியது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது எல்லாமே புதுசாக வந்திருக்கக்கூடிய பேட்டர்னு. லுக் வைஸே வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது எல்லாமே. வாவ், மல்டி கலருங்க. நமக்கு மஸ்லின் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் எத்தனை வாட்டி துவைச்சாலும் ஒன்றுமே ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒயிட் கலரில் இந்த அக்கோபா கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா திக்காக இருக்குது ஃபேப்ரிக்கு, டிசைனும் அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து நமக்கு ஒரு பேஸ்டல் கலருங்க. டேல் பிங்க் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நமக்கு பீச் கலரில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கு க்ரீன் கலர் ஷாலோடையே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் பிலோ 1000, ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த எல்லோ நான் சொல்லவே வேணாம், ரொம்ப நாளாக ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருக்குது. கஸ்டமரோட கோரிக்கையை ஏற்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், நமக்கு ஒரு நேவி ப்ளூ கலரு, நல்ல ஃப்ளார் வரக்கூடிய குர்த்தா. இது வந்து எல்லோ கலர் நமக்கு ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க. மேலே மட்டும் ஃபுல்லாக ஒர்க்குங்க, மற்றபடி டிஜிட்டல் பிரிண்டில் வருது. நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்துட்டிங்கன்னா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் வந்து M to XXLங்க. Last டைமே நான் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு கேட்டேன், பட் XXL எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாட்டி நான் கண்டிப்பாக இதை வாங்குவேன், ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு. இது பாருங்கள், இதுவும் வந்துட்டு மல்டி கலரில் கவுன் பேட்டர்ன். இத்தனை நாள் வித்தவுட் ஷால் வந்தது, இப்போ வந்து காட்டன் ஷாலோடையே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தாங்க. ஹோல்சேலுக்கு நீங்கள் அப்படியே பண்டில் பண்டிலாக வாங்குற மாதிரி தான் இருக்கும். பண்டிலாக வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். இது வந்து ஒரு நைட் பார்ட்டி வியர் மாதிரி ஜார்ஜெட் மெட்டீரியலை வித் லைனிங்கோட ப்ரொவைட் பண்ணுறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸ் இருக்கா?
4 colours.
4 colours இருக்குங்க.
அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆர்கான்ஸா துப்பட்டாவோட வந்துடும். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, சைஸஸும் இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு சாண்டில் கலரில் சிம்பிளான ஒர்க்கு, ஆனால் சூப்பரான லுக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்காக ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்க கலெக்ஷனுங்க. அந்த ட்ரெஸ்ஸு கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்லீவோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம ஃபஸ்ட் டைம் பரி ஃபேஷனில் தான் பார்த்தோம். ஸ்லீவ்ஸ் வேணும்னா உள்ளே இருக்குது, நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். வா, நெக்ஸ்ட்டு பாருங்களேன், நமக்கு சாண்டிலில் செம்ம ஃப்ளேர் வரக்கூடியது. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப நைஸான ஒரு ஃபேப்ரிக்குங்க, வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்கோபா ஃபேப்ரிக்கில் வரக்கூடியதுங்க. ஃபுல்லாக சிக்கன் ஒர்க்னால் இதிலே சீக்வன்ஸ் இருக்கும், இது வித்தவுட் சீக்வன்ஸில் வருது. வா, இந்த ட்ரெஸ்ஸோட கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. வீடியோக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குன்னா நேரில் போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரெஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பரி ஃபேஷனில் வாங்கி ஒரு வீடியோவில் வியர் பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுவும் வந்து சாஃப்ட் ரயானில் தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு இது ஒரு டிசைனுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. யோக் பாட்டில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவ் வந்து ஃப்ளீட்டட் ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்துட்டு 3 பீஸ் செட்டுங்க. மஸ்லின் ஃபேப்ரிக்கில், ரயானில், காட்டன்லன்ட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது. 800 to 1500 below வரும். எல்லாமே அம்ப்ரெலாலையும் வருது, அதேமாதிரி சைட் ஸ்லிட் ஓப்பனோடையும் வருது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அந்த கலரே செம்மையாக இருக்குங்க உண்மையாலுமே. இதெல்லாம் நியூவாக இப்போ அப்டேட் ஆன கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் இது வந்து நமக்கு சாண்டிலுக்கு பீச் கலர், மல்டி கலர் வந்த மாதிரிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பேண்ட் பாருங்கள், ஸ்ட்ரெயிட் பேண்ட் மாதிரி வந்துடும். எல்லாத்துக்குமே துப்பட்டா தாங்க ஹைலைட்டான பார்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய துப்பட்டா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு மரூன் கலருங்க. அந்த டேசல்ஸே அதுக்கு வந்து ஹைலைட்டடாக இருக்குது, அழகாக இருக்குது அந்த டேசல்ஸு. அதே டேசல்ஸை நமக்கு ஷால்க்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. 4 சைடு எட்ஜெட்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க் பண்ணி அந்த மாதிரி டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாருங்களேன், ஷார்ட்டுங்க, ஷராராவாமா, ரொம்ப அழகாக இருக்குது. கலரு காம்பினேஷன் தான் செம்மையாக இருக்குது. பேண்ட் பாருங்கள், நமக்கு ஒரு ஸ்கர்ட் வியர் பண்ண மாதிரியான ஃபீலிங்கில் தான் இருக்கும். துப்பட்டா வந்து ஹேண்ட் பெயிண்ட் பண்ண மாதிரியான ஒரு துப்பட்டா நெட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட்டு பிளாக்ல மல்டி கலருங்க. வேறு லெவலான ஒரு ட்ரெஸ் இது. செம்மையாக இருக்குது. எல்லா கேர்ள்ஸ்க்கும் மோஸ்ட்லி பிடிக்கும் இது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஷாலு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 2.25 மீட்டர் ஷால் வந்துடுது. நெக்ஸ்ட்டு பீச் கலரில் நமக்கு வந்துட்டு காலர் நெக் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுலேயே வந்து அந்த ஜரி லைன்ஸும் வருது. ஜிக்ஸாக் மாதிரி நமக்கு பேண்ட் அண்ட் ஷால் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுலேயும் ஜரி லைன்ஸ் வருது பாருங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாமே 800 to 1500 பிலோங்க. சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பல்க் பர்ச்சேஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிங்க் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் ஒரு ட்ரெஸ்ஸுங்க. செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நார்மலாக நமக்கு ஆங்கிள் லென்த் வரைக்கும் வரும். என் ஹைட்டில் இருக்கீங்கன்னா, கொஞ்சம் ஹைட்டாக இருந்தீங்கன்னா நீக்கு கீழே வரும். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி 100% காட்டன் துப்பட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்பவுமே அழகான கலர் காம்பினேஷனு.
Naira cut.
Next வந்து ரெயான்லேயே நமக்கு நைரா கட் கூட அவைலபிளாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதுவும் வந்து நமக்கு 3 பீஸ் செட்டு தான். பாருங்கள் துப்பட்டா எவ்வளோ பெரிய துப்பட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க. 800 to 1500 பிலோங்க இது எல்லாமே. வாவ், நெக்ஸ்ட் இது பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னுங்க. செம்மையாக இருக்குது. சென்டரில் மட்டும் இக்கட் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக அழகான துப்பட்டாவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உண்மையாலுமே இதெல்லாம் வேர் பண்ணால் வேறு லெவலான ஒரு லுக்கில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், நமக்கு அந்த ஹாரம் நெக்லஸ் மாடலுங்க. இதுக்கு வந்து ஷால் நமக்கு கொஞ்சம் ஒரு சில்க் மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. டபுள் ஷேடில் வருது. நெக்ஸ்ட்டு 3 பீஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு செம்ம ஃபேன்சியான ஒரு ட்ரெஸ்ஸுங்க. கலர் காம்பினேஷனுக்காகவே வாங்கலாம். சில்கில் வருது இது நமக்கு வந்துட்டு. துப்பட்டா பேண்ட்டு எல்லாமே செம சூப்பராக வருதுங்க. இதுக்கு பேண்ட் எந்த மாதிரி வருதுன்னு ஒன்று விரித்து காட்டுங்க. Cigarette pant, okay. இதெல்லாம் வந்துட்டு நமக்கு 1000 to 1500 வருங்க. Because material wise வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நமக்கு 3 பீஸ் செட்லேயே சைட் ஸ்லிட் ஓப்பனோட வர்றது. இப்போ ஆஃபீஸ் வியருக்கு, காலேஜ் வியர்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜென்யூனான லுக்கில் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். டை அண்ட் டையில் வந்துட்டு நமக்கு ஷால் கொடுக்குறாங்க. வெந்தி மஞ்சள்லாம் நமக்கு மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரியான ஒரு டிசைனில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேண்ட் வந்து சிகரெட் பேண்ட் வந்துடும்.
ஷாலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நாலு சைடுமே அந்த மல்டி கலர் பார்டர் மாதிரி கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. 1000 to 1500 below வரும் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு பிங்க் கலருங்க. செம்ம சூப்பரான hot pink with hand work. ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான் நமக்கு. துப்பட்டா வந்து ஷிபோரியில் வருது பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னுட்டு. செம்மையான ஒரு ட்ரெஸ் இது. நெக்ஸ்ட்டு நைரா கட்டில் செம்மையான ஒரு பார்ட்டி வியருங்க. இது எப்படின்னா நமக்கு வந்து ஒரு இண்டோ வெஸ்டர்ன் மாடல் மாதிரி வருங்க. இதுவும் 3 பீஸ் செட் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னுட்டு. செம்மையாக இருக்குங்க உண்மையாலுமே. ஸ்டைலிஷாக இருக்கும் வியர் பண்ணால். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐஸ் ப்ளூ கலருங்க. அதுக்கு வந்து நேவி ப்ளூவில் பேண்ட்டு, ஷிபோரியில் டபுள் கலர் துப்பட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்குங்க. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், நமக்கு ஒரு மெஹந்தி கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு வந்து மரூன் கலரில் பேண்ட்டும் டபுள் கலரில் துப்பட்டாங்க. நமக்கு இந்த மாதிரி கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஒயின் கலருங்க. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறது, ஒட்டினது கிடையாதுங்க. ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. மோஸ்ட்லி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒரு சாண்டில் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ஐஸ்கிரீம் கலர் மாதிரி. பேண்ட் பாருங்கள், இந்த மாதிரி பேண்ட் வந்துடும். ஷால் தாங்க ஹைலைட்டட் பார்ட்டு. செம்ம கிராண்டாக இருக்குது ஷால் எல்லாமே நமக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் பண்ணுது. மரூன் கலரில் பேண்ட்டு. பேண்ட்டோட கால்கிட்ட பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு. ஷிஃபானில் துப்பட்டா வந்துடும் நமக்கு. நெக்ஸ்ட் இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஐவரி கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாங்க. டைரக்ட் விசிட் ஆப்ஷனும் இருக்குது, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன் எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணும்போது ப்ரைஸ் ரேஞ்ச் கேட்டிங்கன்னா அவங்கள சொல்லிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஹாஃப் ஒயிட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஷால் வந்து மல்டி கலரில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மயில் கழுத்து கலருங்க. இது மெட்டீரியலே வந்து பார்த்திங்கன்னா செம்மையான ஒரு மெட்டீரியலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
இந்த பிங்க்கில் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளீட்டட் ஸ்லீவோட ப்ரொவைட் பண்ணுறாங்க. சாண்டில் கலர் பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மல்டி கலர் ஷாலுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. யார் வியர் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். இதில் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒர்க் எல்லாமே ஹேண்ட் ஒர்க்குங்க உங்களுக்கு. அதனால தான் இந்த ப்ரைஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சில்க் மெட்டீரியல் வரும் நமக்கு. துப்பட்டாவும் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க. 1000 to 1500 below. Next இது ஒரு பேஸ்டல் கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி துப்பட்டா வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு டபுள் ஷேடு. இதெல்லாமே வந்துட்டு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்குங்க நமக்கு. வா, துப்பட்டா பாருங்கள், அப்படியே கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டாங்க. செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த குங்கும ரெட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுங்க ஒரிஜினல் மிரர் ஒர்க்கோட வருது. ஷால் வந்து பார்த்திங்கன்னா நாலு சைடுமே ஓவர்லாக் பண்ண மாதிரியான ஒரு ஷிபோரி ஷால் கொடுக்குறாங்க. வா, இது பாருங்கள், ட்ரெஸ்ஸு ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. பேண்ட்லேயும் அந்த ஒர்க் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. துப்பட்டா செம்மையாக இருக்குங்க உண்மையாலுமே. இதெல்லாம் வியர் பண்ணாலே செம்மையாக இருக்கும். வா, நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் பாருங்கள். மெட்டீரியலு செம்ம ஹெவியான ஒரு மெட்டீரியலுங்க. பேண்ட்டும் ஷாலும் சேம் டிசைனில் வந்துடுது பாருங்கள். 1000 to 1500 below வரும். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீ க்ரீன் கலருங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. சில்க் மெட்டீரியலை ப்ரொவைட் பண்ணுறாங்க. துப்பட்டா வந்து இந்த மாதிரி டபுள் கலரில் வருது. இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு ரயானில் 2 பீஸ் செட்டுங்க. 500 to 1000 below வரக்கூடியது. இப்போ சிம்பிளாக டெய்லி வேர்க்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா இது ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு செம்மையான ஒரு பிங்க்கு கலருங்க. பிங்க்கு கலருக்கு பேஸ்டல் க்ரீனில் ஒரு பேண்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது. பிளாசோ பேண்ட் வரும் இது.
வா, செம்மங்க, செம்ம சூப்பர் இது உண்மையாலுமே. பிராண்டு பார்த்துட்டிங்கன்னா நியூ பிராண்ட் இது. கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த ட்ரெஸ்ஸு நான் சொல்லவே வேண்டியதில்லை, ஆன் ட்ரெண்டிங் மாடல் இது. ரொம்ப நாளாக நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்குது. ஷாலு பாருங்க, அதுக்கு செம்மையான ஒரு ஷாலு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுவும் பிலோ 1000ங்களா?
எஸ்.
செம்மைங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிளாக் கலருங்க, செம்மையான ஒரு ட்ரெஸ்ஸு. இதுவும் வந்து வித்து ஷாலோட வரதே நமக்கு பிலோ 1000ல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்க அந்த ஷால் வந்துட்டு நமக்கு.
நெக்ஸ்ட்டு இந்த ரயான் பார்த்துட்டிங்கன்னா ஃபைன் குவாலிட்டியான ஒரு ரயானுங்க. செம்மையாக இருக்கும். வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. சேம் மெட்டீரியல்லே இதுவும் ஒரு டிசைனு. ஸ்லப் ரயானில் வரக்கூடியது இது எல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்கள். நமக்கு கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. மெயினாக காலேஜ் போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஆஃபீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிலோ 1000 அப்படிங்கும்போது நம்ம ஒரு 5-6 ட்ரெஸ்ஸும் வாங்கி வச்சுட்டு டெய்லி வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன் பிங்க்குங்க. ஆனியன் பிங்க் வந்து இப்போ செம்மையாக போயிட்டுருக்கு. அதுலேயே இன்னொரு கலர். நெக்ஸ்ட்டு இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே ஸ்லப் ரயானுங்கிறனால மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. இதில் கூட நமக்கு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஹெவி டிசைனோட கூட வருதுங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட் ஒரு லைட் ப்ளூ கலரில் ஹாஃப் ஒயிட் பேண்ட்டோட வருது. இது பாருங்கள், நமக்கு மல்டி கலரில் வருதுங்க. பேண்ட்டு கூட ரொம்ப அழகாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வருது. வா, இதுக்கு ஷால் கூட இந்த மாதிரி அழகான ஷாலுங்க. இது பாருங்க, இப்போ நியூவாக வந்திருக்கிற பிரிண்ட்டு கலரே செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்கு. நெக்ஸ்ட்டு ப்ளூ கலரில் பேண்ட்டும் சேம் கலர், ஆனால் பிரிண்ட் மட்டும் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே M to XXL sizes வரைக்கும் இருக்குங்க. ஒரு சிலதில் கலர்ஸ் இருக்குது, ஒரு சிலதில் துப்பட்டாவோட 3 பீஸ் செட்டாக வரும், மீதியெல்லாம் 2 பீஸ் செட்டாக வரும். 500 to 1000 below. இதுலேயே நம்ம அம்ப்ரெலா கட்டும் பார்த்தோம், சைட் ஸ்லிட்லேயும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக போகிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ட்ரெஸ் ஆப்டாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாமே பாருங்களேன், நமக்கு யோக் பார்ட் கிட்ட மட்டும் லைட்டான ஒர்க் பண்ணியிருப்பாங்க. வாவ், டார்க் மரூனுங்க. பிரிண்ட் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட்லாம் போகாது. வாவ், இது செம்மையாக இருக்குங்க. சைட் ஸ்லிட்லேயே சூப்பரான ஒரு பேட்டர்னு, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இது ஒரு பீச் கலருங்க. பேண்ட்டு பாருங்க சூப்பராக இருக்கா? வாவ், க்ரீன் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு டிசைனுங்க. பேண்ட்லேயும் அந்த ஒர்க் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க. நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இது எல்லாமே இப்போ நியூவாக அரைவான கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளால் காட்ட முடியல. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணும்போது நிறைய பார்க்கலாம். ஹோல்சேலாக வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு வந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு எதுக்காச்சும் ப்ரைஸ் தெரியணுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி கேட்டிங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்லுவாங்க. நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். என்னோட மெயில் ஐடி, இன்ஸ்டா ஐடி ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இது வரைக்கும் நீங்கள் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலன்னா இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, I meet you in next interesting video. It's me, Tata Bye from Hema Mami. Tata.